குழந்தை பெற்று சில தினங்களில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த சிந்துஜாவின் மரணத்திற்கு காரணம் என்று கூறப்பட்ட அல்லது குற்றம் சாட்டப்பட்ட வைத்தியருக்கு பணியிடை நீக்கம் தொடர்பான கடிதம் நாளைய தினம் வழங்கப்பட இருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். கடந்த மாதம் sindhuja எனப்படுகின்ற குழந்தை பெற்ற இளம் தாய் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்திருந்தார். மருத்துவர்கள் மற்றும் அங்கு பணியாற்றுபவர்களின் அலட்சியத்தாலேயே குறித்த sindhuja எனப்படுகின்ற இளம் தாய் உயிரிழந்தார் என சிந்துஜாவின் குடும்ப உறுப்பினர்களாலும் அதேவேளை ஏனையவர்களாலும் குற்றம் சாட்டப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக குறித்த வைத்தியசாலைக்குள் அதிரடியாக இரவு வேளையில் நுழைந்திருந்தார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு நடந்த சம்பவம் தொடர்பாக அவர் கேட்டறிந்தார். அது தொடர்பான காணொலியும் வெளியாகி இருந்தது. அதன் தொடர்ச்சியாக வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தார் என வைத்தியர் அர்ஜுனா மீது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை நிர்வாகத்தினர் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை வழங்கியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து வைத்தியர் அர்ஜுனாவை போலீசார் கைது செய்து நீதிபதியின் முன் முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக நீதிபதி அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். அதன் பின்னர் சில தினங்களிலே அவர் மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையான நிலையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் உயிரிழந்த சிந்துஜாவின் மரணம் தொடர்பாக அதிக அளவில் உலகம் முழுவதும் பேசப்பட்டது. அது தவிர மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஏற்கனவே இடம்பெற்ற சில பிரச்சனைகள் தொடர்பாகவும் பேசப்பட்டது. அது தவிர நபரொருவர் முகநூலில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பணியாற்றுகின்றவர்களுக்கு பாலியல் தொல்லை இருக்கின்றது என்கின்ற அடிப்படையிலும் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அது தொடர்பாகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் தான் சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் முதல் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS Sivakaran அவர்கள் தனது முகநூல் பக்கத்தில் சற்று முன்னர் ஒரு பதிவொன்றினை பதிவிட்டிருக்கின்றார். அந்த பதிவிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம், சிந்துஜாவின் மரணத்திற்கு காரணம் என குற்றம் சாட்டப்பட்ட வைத்தியருக்கு நாளைய தினம் இடைக்கால பணி நீக்க கடிதம் வழங்கப்பட இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக கடந்த வெள்ளிக்கிழமையே சுகாதார அமைச்சு அனுமதி அளித்ததாகவும் தொடர்ந்து விடுமுறை நாட்கள் என்பதால் நாளைய தினம் இந்த கடிதம் அவரிடம் ஒப்படைக்கப்பட இருப்பதாகவும் அவர் தனது முகநூல் பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். எமது ஜனநாயக செயற்பாட்டிற்கு ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சிந்துஜாவிற்கு நீதி வேண்டி மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் போராட்டத்தை மேற்கொண்டு இருந்தமையையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கின்றது. எனவே சிந்துஜாவின் மரணத்திற்காக பலரும் பல்வேறு வழிகளில் குரல் கொடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் நீதிக்கான முதல் படியாக இந்த தகவலை மக்கள் பார்க்கின்றார்கள். அதேவேளை VS Sivakaran அவர்களின் முகநூல் பதிவை பகிர்ந்த வடமாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் டெனிஸ்வரன் அவர்கள் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கின்றார். அதிலே உரையாடியதின் அடிப்படையில் அடுத்த கட்டத்திற்கு போகலாம் என்று நினைக்கின்றேன், தேவையான நேரத்தில் மட்டும் தேவையான விடயத்தை பகிர்ந்தால் நல்லது என்கின்ற அடிப்படையில் அவர் ஒரு பதிவை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இவ்வாறு ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றமை சிந்துஜாவிற்கு நீதி கிடைக்காதா என ஏங்கிக் கொண்டிருந்த பலருக்கும், அதாவது அவரது குடும்ப உறுப்பினர்கள் உட்பட அனைத்து மக்களுக்கும் ஒரு ஆறுதலான அல்லது இதற்கான நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றதா இல்லையா என்பது தொடர்பாக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.